கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த மாதம் 1ஆம் தேதி, மன்னிக்கவும், இந்த மாதம் 1ஆம் தேதி கோம்பையில் உள்ள TLC சர்ச்சிலே நான் ஆண்டவருடைய செய்தியை பகிர்ந்து கொடுக்கும்படியாக அழைக்கப்பட்டிருந்தேன். ஆகவே அங்கு சென்றபடியினாலும் தாயாரை கவனிக்க வேண்டிய கடமைகள் இருப்பதனாலும் 2 வாரங்கள் இந்த யூடியூப் செய்தியை போட இயலவில்லை என்பதை நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பானவர்களே, புதிய மாதம், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய எதிர்பார்ப்பு, இவற்றோடு இன்னும் 2 மாதங்களிலே நாம் நமது கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை கொண்டாட காத்திருக்கிறோம். ஆக ஒரு நீண்ட எதிர்பார்ப்பு அல்லது கிறிஸ்து பிறப்பின் பண்டிகையை கொண்டாடுவதற்கு இப்பொழுதிருந்தே திட்டம் தீட்டுவது, இது போன்ற காரியங்களெல்லாம் நமது வாழ்விலே நடைபெறும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் ஒவ்வொரு ஆண்டும் இப்படி நாம் கிறிஸ்துவின் பிறப்பை கொண்டாடி கொண்டு அல்லது அதற்காக திட்டங்களை தீட்டிக்கொண்டே நாம் செயல்படுவது சரிதானா, அதில் ஏதேனும் சீர்திருத்தங்களை நாம் செய்து கொள்கிறோமா என்பதை யோசிக்க வேண்டும். ஏனென்றால் கிறிஸ்து அன்பாக இருக்கிறார் என்று சொல்லிவிட்டு அந்த அன்பை நாம் காண்பிக்க மறுப்போமேயானால் அல்லது மறந்து விடுவோமேயானால் நாம் எப்படி கிறிஸ்தவர்களாக இருக்க முடியும்? கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார் என்பதை உங்கள் செயல்களின் வழியாக காண்பிக்கின்ற பொழுது அது மற்றவர்களுக்கு புலப்படும், அது தெரிய வரும் என்பதிலே சந்தேகமில்லை. ஆகவே நம்மளுடைய வாழ்வை சற்று சீர்தூக்கி பார்க்க வேண்டும். நம்மளிடத்திலே காணப்படுகின்ற குறைகளை, குற்றங்களை நாம் சீர்படுத்தி கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவர் அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை நமக்கு தரும்படியாய் நாம் ஆண்டவரிடத்திலே வேண்டிக் கொள்வோம். 8 மாதத்தை கடந்தோம். 9ஆம் மாதத்திலே 2ஆம் ஞாயிற்றுக்கிழமையிலே தேவ சமூகத்திலே கூடியிருக்கிறோம். தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி அவரை ஸ்தோத்தரிப்போம், அவரை துதிப்போம். இம்மட்டும் காத்த இம்மானுவேலராக, எபனேசராக என்னோடு கூட இருக்கிறீர், அதற்காக உமக்கு நன்றி. தொடர்ந்து இந்த மாதத்திலும் இந்த மாதம் முழுவதும் ஆண்டு முழுவதும் என்னோடு கூட இருக்க வேண்டுமாய் நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம் என்று சொல்லி அவரிடத்திலே நம்மை ஒப்படைப்போம். அன்பானவர்களே, இந்த நாளிலே உங்கள் மத்தியிலே நான் ஆண்டவருடைய செய்தியை கொடுக்கும்படியாக தெரிந்து கொண்டு இருக்கிற தலைப்பு என்னவென்றால் கர்மேல் பர்வதம்.
இந்த கர்மேல் பர்வதம் என்பதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். நிறைய கர்மேல் ஜெப வீடு என்று, கர்மேல் ஆராதனை கூடம், கர்மேல் ஆலயம் என்றெல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். கர்மேல் மலை என்பது அல்லது பர்வதம் என்பது ஒரு சீர்திருத்தத்தின் மலையாக காணப்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் அங்குதான் எலியா மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதியாக அங்கே ஒரு போட்டி ஒன்றை ஏற்படுத்தி பாகால் தெய்வமா யெகோவா தேவன் தெய்வமா என்று சொல்லி நிரூபிக்கக்கூடிய ஒரு போட்டி ஒன்றை ஏற்படுத்துகிறார். அந்த போட்டியின் வழியாக யெகோவாவே தேவன் என்பதை ஜனங்கள் உணர்ந்து கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று சொல்லி அங்கே துதிப்பதை நாம் பார்க்கிறோம். ஆக கர்மேல் பர்வதம் என்பது மவுண்டெயின் ஆஃப் ரிஃபார்மேஷன், சீர்திருத்தத்தின் மலை, சீர்திருத்தத்தின் மலை என்று சொல்லி நாம் அதை அழைக்கலாம். இஸ்ரவேல் தேசத்தை ஆகாப் என்ற அரசன் ஆட்சி செய்கிறான். அவன் அந்த தேசத்தை 22 ஆண்டுகள் ஆட்சி செய்ததாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி ஆட்சி செய்கின்ற பொழுது அவன் சீதோனிய இளவரசியாகிய யேசபேலை அவன் திருமணம் செய்து கொள்கிறான். ஆகாப் இஸ்ரவேலிலே தனக்கு முன்னிருந்த அரசர்கள் செய்த காரியங்களை விட மிக மோசமானவற்றை அவன் செய்கிறான். யெகோவா தேவனுடைய பலிபீடங்களை எல்லாம் அவன் தகர்த்துவிட்டு விக்கிரகங்களுக்கு அல்லது பாகாலுக்கு அங்கே பலிபீடத்தை கட்டுகிறான் என்று சொல்லி பார்க்கிறோம். அப்பொழுது யெகோவா தேவனுடைய பலிபீடங்கள் எல்லாம் தகர்க்கப்பட்டு போகிறது. அந்நிய தேவர்களுக்கு அங்கே பலிபீடங்கள் கட்டப்பட்டு தூபங்கள் காட்டப்படுவதை பார்த்த எலியா அவன் என்ன செய்கிறான்? யெகோவா தேவனையே வழிபட வேண்டும், மற்ற தேவர்களை அல்ல என்று சொல்லி இஸ்ரவேல் மக்களுக்கு அவன் அறிவிக்கக்கூடியவனாக அங்கே காணப்படுகிறான். ஆகவே அந்த அரசனாகிய ஆகாப்புக்கும் யெசபேலுக்கும் கோபம் உண்டாயிற்று. ஆனபடினால் எலியாவை கொல்லும்படி அவர்கள் வகை தேடுகிறார்கள். இதுதான் இந்த கர்மேல் பர்வதத்தில் அதற்கு முன்பாக நடந்த ஒரு சூழல் அமைப்பு. இதை மனதில் வைத்துக்கொண்டு நாம் இந்த காரியத்தை நாம் கவனிப்போம். அப்போது எலியா என்ன செய்கிறார்? பயந்து ஓடுகிறார்.
ஆண்டவர் அவருக்கு காகத்தின் மூலமாக உணவளிக்கிறார். தேவதூதனை வர சொல்லி அவனுக்கு உணவு கொடுக்கிறார். இப்படி அவனுக்கு உணவளித்த பொழுது எவ்வளவு காலம் இப்படியே பயந்து இருப்பது என்று சொல்லி தேவன் அரசனுக்கு எதிர்ப்பாக நிற்கும்படி அவரை பலப்படுத்துகிறார். ஆகவே முதலாவது எலியா விடுக்கக்கூடிய முதல் ஒரு அழைப்பு என்னவென்றால், 1 ராஜாக்களின் புஸ்தகம் 18ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் ஜனங்களை பார்த்து கேட்கிறார். ஜனங்களே, இஸ்ரவேல் தேவன் யெகோவா தேவன் தான் நம்மை ரட்சித்து விடுதலையாக்கி அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்கி நம்மை கொண்டு வந்த தேவன். அவரை மறந்து நீங்கள் பாகாலுக்கு பலி செலுத்துவதென்ன, தூபம் போடுவதென்ன என்று சொல்லி அங்கே அந்த ஜனங்களை பார்த்துவிட்டு கேட்கிறான். கேட்டுவிட்டு அவன் சொல்லுகிற வார்த்தை, இன்றைக்கு நீங்கள் சரியாக ஒரு முடிவை எடுங்கள். பாகால் தெய்வம் என்றால் பாகாலை வணங்குங்கள், யெகோவா தேவன் என்றால் யெகோவாவை வணங்குங்கள் என்று சொல்லி அங்கே ஒரு அறைகூவல் அல்லது ஒரு அழைப்பை கொடுக்கக்கூடியவனாக அங்கே காணப்படுகிறான். ஜனங்கள் அதை பார்த்து இது சரியான தீர்ப்பு, இது சரியான யோசனை என்று சொல்லி அந்த மக்கள் அங்கே எலியாவுக்கு பதில் கொடுக்கிறார்கள். என்ன பதில்? எதற்காக அந்த பதில்? பாகால் தெய்வம் என்றால் பாகாலை வணங்குங்கள், யெகோவா தேவன் தெய்வம் என்றால் யெகோவா தேவனை வணங்குங்கள். இரண்டு பக்கம் குந்தி குந்தி நடக்காதீர்கள், எம்மட்டும் நீங்கள் குந்தி குந்தி நடந்து கொண்டே இருப்பீர்கள் என்று சொல்லி அங்கே ஒரு அழைப்பை கொடுக்கின்றார். இந்த அழைப்பு அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், யெகோவா தேவன் என்பதை அவர்கள் அறிவார்கள். ஏனென்றால் அவரே தம்மை விடுதலையாக்கி மீட்டு வந்தவர் என்பதை உணர்வார்கள். அதே வேளையிலே அரசனுக்கு பயந்ததினால் அங்கே அவர்கள் பாகாலுக்கும் பலிபீடத்திலே பலியிட்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆகவே யெகோவா தேவனையும் வணங்குவது பாகாலையும் வணங்குவது என்ற இரு நிலைகளிலே காணப்பட்டார்கள். ஆக யாக்கோபு நிருபம் 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் இப்படியாக சொல்கிறது, இரு மனமுள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாயிருக்கிறான். இப்போ ரெண்டு மனசாக இருக்கிறவங்க தான் போகக்கூடிய வழிகளிலெல்லாம் அவன் நிலையற்று எதை செய்வோம் எதை செய்யக்கூடாது என்ற ஒரு நிலையற்றவனாக காணப்படுகிறான். இன்னும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்கின்ற பொழுது, இரண்டு எஜமானங்களுக்கு ஒரு ஊழியக்காரன் ஒரு வேலைக்காரன் உத்தமனாக அவன் வேலை செய்ய இயலாது என்று சொல்லி, அதே போல் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்தில் சொல்கின்ற பொழுது, நீங்கள் கர்த்தருடைய பந்தியிலும் பேய்களுடைய பந்தியிலும் பானம் பண்ண கூடாதே என்று சொல்லி, அப்படியானால் அன்பானவர்களே, ஆண்டவரும் வேண்டும் உலகமும் வேண்டும் என்று நினையாதபடிக்கு, உலகத்திலே வாழ்ந்தாலும் நான் உலகத்தின் மக்கள் அல்ல, நான் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவன். அவர் என்னை தன்னுடைய சொந்த இரத்தத்தினால் விலைக்கிரயம் கொடுத்து மீட்டிருக்கிறார். ஆகவே நான் உலகத்திற்குரியவன் அல்ல, கிறிஸ்துவுக்குரியவன் என்று வாழ்ந்து காண்பிக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகின்றோம். இன்று நம்மில் எத்தனை பேர் கடவுளுக்கும் உலகத்திற்கும் கிறிஸ்துவுக்கும் மாமிசத்திற்கும் வேலை செய்கிறோம் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். நாம் உண்மை கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிவிட்டு நான் நாள் பார்ப்பது, நேரம் பார்ப்பது, அல்லது சாதியம் பார்ப்பது, ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பது எந்த விதத்திலே அது சரியாக இருக்கும் என்பதை யோசித்து பாருங்கள். நான் உண்மை கிறிஸ்தவன், கிறிஸ்துவை நான் தரித்து கொண்டிருக்கிறேன், கிறிஸ்து எனக்குள் இருக்கிறார், என்னிலிருந்து வெளிப்படுகிறார் என்று சொன்னால் அஞ்சனம் பார்ப்பது, நேரம் பார்ப்பது, நாள் பார்ப்பது, சாதியம் பார்ப்பது, ஏற்றத்தாழ்வுகள் காண்பது, இவைகள் எப்படி சரியாகும் என்பதை யோசித்து பாருங்கள். ஆண்டவர் சொல்கிறார், அனலுமின்றி குளிருமின்றி இருந்தால் உன்னை என்னுடைய வாயிலிருந்து உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கிறோம். ஆகவே இன்று நாம் ஒரு திட்டவட்டமான ஒரு முடிவுக்கு வர வேண்டும். எப்படி என்றால், பாகால் தெய்வம் என்றால் பாகாலை வணங்குங்கள், யெகோவா தேவன் என்றால் யெகோவாவை வணங்குங்கள் என்று சொன்ன பொழுது யெகோவாவை வணங்கும்படியாக ஜனங்கள் அவர்கள் தீர்மானம் எடுத்தார்கள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியான ஒரு தீர்மானத்திற்கு வரும்படி நம்மை அழைக்கின்றார். இரண்டாவது காரியம், எலியா விடுக்கக்கூடிய அறைகூவல். அந்த 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தில் அங்கே ஒரு பெரிய சவால் ஒன்றை ஏற்படுத்துகிறார், ஒரு போட்டி ஒன்றை ஏற்படுத்துகிறார். பாகாலை வழிபடக்கூடிய தீர்க்கதரிசிகள் 450 பேர் இருக்கிறார்கள். ஆனால் இவர் எலியா மாத்திரம் ஒருவர் மாத்திரமே இருக்கிறார். இவர் அவர்களிடத்திலே ஒரு போட்டியை ஏற்படுத்துகிறார். அது என்ன போட்டி என்று சொல்லி அங்கே பார்க்கிற பொழுது 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 23, 24 வசனங்களை பார்க்கும்போது ஒரு பலி செலுத்தப்பட வேண்டும், காளையை வெட்டி பலி செலுத்தணும், அதற்கு விறகுகள் வைக்கப்பட வேண்டும், அங்கே ஜபிக்க வேண்டும். அப்பொழுது வானத்திலிருந்து அக்னி இறங்கி நமது படைத்த அந்த அக்னியை, அந்த அந்த பலியை எது உட்கொள்கிறதோ அதுவே உண்மையான தெய்வம் என்று சொல்லி அங்கே ஒரு போட்டியை ஏற்படுத்துகிறார். ஆக போட்டிக்கான விதிகள் இதுவாக அவர் சொல்லுகிறார். காளையை வெட்ட வேண்டும், அங்கே பலியிட வேண்டும், பின்பு ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும் பொழுது அக்னி பதில் கொடுக்குமானால் அதுவே உண்மையான தெய்வம் என்று சொல்லி. இப்பொழுது முதல் சாய்ஸ் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. பாகால் தீர்க்கதரிசிகள் காளையை வெட்டி விறகு கட்டுகளை அதன் மீது விறகு கட்டுகளை அடுக்கி அதன் மீது அந்த பலி செலுத்தக்கூடிய காளையை வைத்து அவர்கள் பாகால் தெய்வத்தை நோக்கி காலை முதற்கொண்டு மாலை வரையிலும் அவர்கள் வணங்குகிறார்கள், கூச்சல் இடுகிறார்கள், கூக்குரல் இடுகிறார்கள், தன் உடலை வருத்தி கொள்கிறார்கள். ஆனாலும் பதில் இல்லை. மாலை நேரமாகிறது. அந்தி பலி செலுத்தும் நேரம் மட்டும் அவர்கள் பாகால் தெய்வத்தை கூப்பிட்டார்கள். ஆனால் எந்த ஒரு பதிலும் கிடைக்கவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். இப்பொழுதுதான் எலியா தீர்க்கதரிசி ஒரு சீர்திருத்தத்தை பண்ணுவதை பார்க்கிறோம். அது 1 ராஜாக்கள் 18ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் அந்த சீர்திருத்தத்திற்காக அவர் செய்கின்ற காரியங்கள் ஒரு 7 விதமான ஸ்டெப்ஸ் அவர் ஃபாலோ பண்ணுகிறார். 7 படிகளை அவர் ஃபாலோ பண்ணுகிறார். முதலாவது, அந்திப்பலி செலுத்தும் நேரம் மட்டும் வந்ததும் இனி இது என்னுடைய டைமு, இனி நான் பார்த்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதலாவது அவர் என்ன செய்கிறாரு? பலிபீடத்தை செப்பனிடுகின்றார். ஆகாப், யேசபேல் இவர்களால் இடித்து போடப்பட்ட யெகோவா தேவனுடைய பலிபீடங்களை அவன் செப்பனிட்டான் என்று வேதத்திலே பார்க்கிறோம். இடித்து போட்டது என்பது தேவனிடத்திலே கொண்டுள்ள அன்பை முறித்து கொள்வதாகும். ஆக அந்த அன்பை மீண்டுமாக அவன் ரெனுவல் பண்ணுகிறான், மீண்டுமாக அவன் கட்டுகிறான் என்பதை பார்க்கிறோம். அதை செப்பனிடுவது தேவனிடத்தில் கொண்ட அன்பை மீண்டுமாக புதுப்பித்துக் கொள்வது. அன்பானவர்களே, ஆண்டவரிடத்திலே நம்மளுடைய விண்ணப்பங்களுக்கு அவர் பதில் கொடுப்பதற்கு முன்பாக நம்மை சீர்படுத்தி கொள்ள, நம்மளுடைய தவறுகள் என்ன என்பதை பார்த்து கொள்வதற்கு இது ஒரு வழியாக அமைகிறது. அவன் பலிபீடத்தை செப்பனிட்டான் என்று சொல்லி. இரண்டாவது, அந்த பலிபீடத்திற்கு இஸ்ரவேல் என்று அங்கே பெயரிட்டான். இஸ்ரவேல் என்பது யாக்கோபுக்கு ஆண்டவர் கொடுத்த பெயர். ஏனென்றால் அவன் தேவனோடும் மனிதர்களோடும் போராடி வெற்றி கண்டான் என்பதனால் யாக்கோபு என்று இல்லாமல் இனிமேல் இஸ்ரவேல் என்று அழைக்கப்படுவாயாக என்று ஆண்டவர் கொடுத்த அந்த பெயர். மற்றொரு பெயர் என்னவென்று சொன்னால் இறைவன் ஆட்சி புரிவாராக என்று அதற்கு மற்றொரு பெயரும் உண்டு. ஆக கடவுள் ஆட்சி புரிகிறவராக அங்கே இருப்பதனால் அதற்கு இஸ்ரவேல் என்று அங்கே பெயரிட்டார்கள். மூன்றாவது படி என்னவென்றால் 12 கற்களை எடுத்து அடுக்கி வைக்கின்றார். 12 கற்கள் என்பது 12 கோத்திரங்களை அது காட்டக்கூடியதாக இருக்கிறது. ஆக 12 கோத்திரத்தை மக்களினுடைய ஒற்றுமையையும் ஒருமைப்பாட்டையும் இது காட்டுகிறது. அன்பானவர்களே, நம்மளிடத்திலே கிறிஸ்தவர்களாகிய நம்மளிடத்திலே அந்த ஒற்றுமையும் ஒரு மனப்பாட்டையும் அங்கே அது வலியுறுத்தக்கூடியதாக இருக்கிறது. நான்காவது காரியம், வாய்க்காலை வெட்டினான். பலிபீடத்தை சுற்றிலும் அவர் வாய்க்காலை வெட்டுகிறார். ஏன் அந்த வாய்க்காலை வெட்டுகிறார் என்றால், அந்த பலிபீடத்திற்கும் மற்ற இடத்திற்கும் ஒரு வித்தியாசம் இருக்க வேண்டும் என்று சொல்லி பலிபீடத்தை சுற்றிலும் வாய்க்காலை வெட்டுகிறார். உலகத்திற்கும் நமக்கும் வேறுபாடு இருக்க வேண்டும். உலகத்தின் மக்களாக வாழ்ந்தாலும் நான் உலகத்தான் அல்ல என்பது போல நம்மை பார்க்கிறவர்கள் இவர்கள் கிறிஸ்தவர்கள் என்று அடையாளம் கொள்ளும் தக்கதாக அங்கே அவன் அங்கே ஒரு வாய்க்காலை வெட்டினான் என்று சொல்லி பார்க்கிறோம். மூன்றாவது, நான்காவது, ஐந்தாவதாக விறகுகளையும் காளைகளையும் அங்கே அந்த பலிபீடத்தின் மீது விறகு கட்டைகளை அடுக்குகிறான். அடுக்கிய பின்பாக காளைகளை சந்து சந்தாக வெட்டி அதன் மீது வைக்கின்றான். அன்பானவர்களை, இது எதை காட்டுகிறது என்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு நமக்காக பலியாக தொங்கின அந்த நிகழ்வை நமக்கு காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆறாவதாக தண்ணீர் ஊற்றுகிறான். இப்பொழுது கட்டைகள் வைக்கப்பட்டிருக்கிறது, அதன் மீது பலி பொருட்கள் காளையை வெட்டி அதன் மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பலி பொருட்கள் மீது 3 முறை 4 குடங்கள் வீதம் 12 குடங்கள் தண்ணீர் ஊற்றுகிறான். இப்போ 12 கோத்திரத்தின் அடிப்படையிலேயே அங்கு 12 குடம் தண்ணீர் ஊற்றப்பட்டது. இப்பொழுது யோசித்து பார்ப்போம், விறகு கட்டைகளின் மீது தண்ணீர் ஊற்றப்படுமானால் அது நெருப்பு பற்றுவது கடினமாக இருக்கும். அப்படி இருந்தும் கூட ஆண்டவர் மீது விசுவாசமுடையவனாக, பற்றுறுதி உடையவனாக, ஆண்டவரால் எல்லாவற்றையும் செய்யக்கூடும் என்று நம்பி அவன் என்ன செய்கிறான்? அதன் மீது 12 குடம் தண்ணீர் ஊற்றுகிறான். அந்த தண்ணீர் வாய்க்கால் முழுவதும் போய் நிரம்பி நின்றது என்று வேதத்திலே பார்க்கிறோம். ஏழாவதாக அவன் ஜெபிக்கின்றான். எப்படி ஜெபிக்கிறான் என்று 36ஆம் வசனத்திலே அங்கே நாம் பார்க்கிறோம். அந்தி பலி செலுத்தும் நேரத்திலே தீர்க்கதரிசியாகிய எலியா வந்து ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் தேவனாகிய கர்த்தாவே.
ஆண்டவரே என்று அவன் சொல்லலை. முதலாவது முப்பிதாக்களின் தேவனை அவன் அழைப்பதை பார்க்கிறோம். அவர்களுக்கு தன்னுடைய மூதாதையர்களுக்கு மரியாதை கொடுப்பது மாத்திரமல்ல, இந்த மூதாதையர்களுக்கு கொடுத்த அந்த வாக்கை நினைத்தருளும் என்று சொல்லி, இஸ்ரவேலில் நீர் தேவன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும். இஸ்ரவேலில் நீங்கள் தான் ஆண்டவர், நீங்கள் தான் ரட்சகர், நீங்கள் தான் விடுதலையாக்குனீங்க, நான் உம்முடைய வார்த்தையின்படி ஊழியக்காரனாக இருக்கிறேன். ஆகவே இந்த காரியங்களெல்லாம் நீர் சொன்னபடியே நான் செய்திருக்கிறேன் என்று சொல்லி என் வார்த்தையை கேட்டருளும், என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று சொல்லி அவன் ஜெபிப்பதை பார்க்கிறோம். வரலாற்றின் ஆண்டவரே, உடன்படிக்கையின் ஆண்டவரே, மனதை மாற்றும் ஆண்டவரே, என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்று அவன் சொன்ன பொழுது வானத்திலிருந்து அக்னி இறங்கியது. இறங்கின பொழுது அவன் படைத்திருந்த அந்த பலி பொருட்கள் எல்லாவற்றையும் அது பட்சித்து போட்டது, வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது என்று வேதத்திலே பார்க்கிறோம். அப்பொழுது ஜனங்கள் என்ன சொல்கிறார்கள்? கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று ஆர்ப்பரித்தார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். அன்பானவர்களே, உலகமும் வேண்டும், ஆண்டவரும் வேண்டும். அல்லது அதிகாரத்திற்கு பயந்து தன்னுடைய வாழ்வை பொய்யான வாழ்வுக்கு அடிமைப்படுத்துகிறதும் மெய்யான தேவனுக்கு வணக்கத்தை செலுத்துவதும் இரட்டை நிலையில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அங்கே எலியா செய்த ஒரு சபதம் அல்லது ஒரு போட்டி அவர்கள் உண்மையான கடவுளை கண்டுகொள்ளும்படியாக ஆனது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு நம்மளுடைய நிலை என்னவாக இருக்கிறது? நாம் நம்மை சீர்தூக்கி பார்க்கிறோமா? நம்மளுடைய வாழ்வை சீர்படுத்துகிறோமா? அல்லது சீர்திருத்தம் செய்கிறோமா? அப்படி செய்கின்ற பொழுது ஆண்டவருக்கு விரோதமாய் குற்றங்களை தவிர்த்து அதை சீர்படுத்தி ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி படைக்கின்ற பொழுது ஆண்டவர் என்ன செய்கிறார்? பதில் கொடுக்கிறவராக இருக்கிறார். அவன் சொன்னான், ஆண்டவரே, இவை எல்லாவற்றையும் உம்முடைய வார்த்தையின்படி செய்தேன் என்றும் நான் உம்முடைய ஊழியக்காரன் என்றும் ஆண்டவரே என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டு மெய்ப்பிக்கும்படி என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டருளும். அப்பொழுது அக்னி இறங்கியது, பலிபீடத்தை பொருட்களை அது பட்சித்தது என்று பார்க்கிறோம். கர்த்தரே தேவன், கர்த்தரே தேவன் என்று ஜனங்கள் ஆர்ப்பரித்தார்கள். அப்படியானால் கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்மளுடைய வாழ்வை சீர்படுத்துவோம். தேவனுக்கு முன்பாக நம்மளை தாழ்த்துவோம். ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையின்படி நான் எல்லாவற்றையும் செய்திருக்கிறேன், அடியேனுடைய வார்த்தை கேட்டருளும் என்ற பொழுது அவர் நிச்சயமாய் பதில் கொடுப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் செய்தோம். நல்ல தகப்பனே, உமக்கு ஸ்தோத்திரம். சீர்திருத்தத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நீர் விரும்புகிறீர்.
ஆகவே நாங்கள் சீர்திருத்தி கொண்டு தேவனுடைய சமூகத்தில் கரைதிரையற்ற மக்களாக தேவனுக்கு முன்பாகவும் மக்களுக்கு முன்பாகவும் நாங்கள் குற்றமற்றவர்களாக காணப்பட எங்களுக்கு உதவி செய்தலும். இந்த வார்த்தைகளை ஆசீர்வதியும், கேட்கிற ஜனங்களை ஆசீர்வதியும். ஆண்டவரே, இந்த வார்த்தையின் மூலம் நீர் பேசியிருக்கிறீர் என்பதை ஜனங்கள் உணர்ந்து கொள்ள கர்த்தர் உதவி செய்யும். மீட்பராகிய இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.